சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
ஆக கதறுபவர்கள் கதறிக்கொண்டே இருக்க வேண்டியதுதான் அன்பிற்கினியவர்களே. பாருங்க, இன்னொரு செய்தி 2007, நம்ம ரொம்ப தூரம்லாம் போகல. வரலாறு சஹாபாக்கள் பாருங்க, இமாம்கள் பாருங்க, தாபிஈன்கள் பாருங்க, அப்படின்லாம் சொன்னா நமக்கு என்னங்க, நம்ம ஏதோ ரொம்ப அப்படி ஒரு மாதிரியான தூரத்துக்கு நம்ம போயிட்டு வருவோம். பக்கத்துல நான் சொல்றேன், 2007 ஆண்டிலே சர்வதேச அளவிலே அதிகமாக விற்பனையான 2 புத்தகங்கள், அதிகமாக வாசிக்கப்பட்ட அதிகமாக விற்பனையான 2 புத்தகங்கள். ஒன்னு ஹாரி பாட்டர். ஹாரி பாட்டர் தெரியுங்களா? கேள்விப்பட்டிருப்போம், நம்மளாம் கேள்விப்பட்டிருப்போம். அந்த புத்தகம் அதிகமாக விற்பனையாச்சு. இன்னொரு புத்தகம் முஹம்மதிய பயோகிராபி ஆஃப் ப்ராஃபட் அப்படின்னு சொல்லி இன்னொரு புத்தகம். இந்த புத்தகமும் அதிகப்படியான மக்களால் வாங்கப்பட்டது, வாசிக்கப்பட்டது என்பதை நாம் பார்க்கிறோம். இது யார் எழுதுனது அப்படின்னு சொன்னா, கன்னியாஸ்திரி கரோல் ஆஸ்ட்ராங் என்று சொல்லப்படக்கூடிய கீழே தேசிய அறிஞராக இருக்கக்கூடிய, இஸ்லாத்தை முழுமையாக அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும் என்ற எண்ணத்திலேயே ஆய்வு செய்ய முன் வந்தவர் கடைசியாக புத்தகத்தை எழுதி வைத்தார். முஹம்மதிய பயோகிராபி ஆஃப் ப்ராஃபட் என்று சொல்லி தலைப்பிலே ஒரு புத்தகத்தையே எழுதினார். அதுக்கு பின்னாடி கூட ஒரு புத்தகத்தை எழுதினாராம், Muhammad prophet of our time என்று சொல்லி ஒரு புத்தகத்தை எழுதினார் என்று சொல்லி வரலாறுகளிலே பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கு. எப்பங்க? 2007. இப்போ 2007. ஆக அன்பிற்கினியவர்களே, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி அவர் காரணம் சொல்றார் பாருங்க. அவர்கிட்ட கேட்கப்படுது, நீங்க முஹம்மதை இழிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டியே, இஸ்லாத்தை இல்லாமல் ஆக்க வேண்டும் என்பதற்காக வேண்டியே ஆய்விலே இறங்கினீர்கள். இறுதியாக அவரை புகழ்ந்தல்லவா நீங்கள் புத்தகம் எழுதியிருக்கிறீர்கள். அதுவும் உலகம் முழுக்க இடம்பெற்றிருக்கு, உலகம் முழுக்க மிகப்பெரிய விற்பனையை தந்திருக்கிறது, மிகப்பெரிய வாசிப்பாளர்களை பெற்றுக் கொடுத்திருக்கிறதே என்று சொல்லுகிற பொழுது அவர் சொன்னார், முஹம்மது என்பவர் அரபு நாட்டினுடைய அரசியல் தலைவராக மிளிர்ந்தார். நான் பார்த்த அரசியல் தலைவர்களிலேயே இந்த தலைவரை போல நான் ஒரு தலைவரை பார்க்கவில்லை. அப்படி ஒரு தலைவராக 14 நூற்றாண்டுகளுக்கு முன்னால் இப்படி ஒரு தலைவர் வந்தார். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவருடைய ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக நான் பார்க்கிற பொழுது எங்கெல்லாம் இழிவுபடுத்த முடியும் என்று நான் ஆய்வு செய்த இடத்திலெல்லாம் எனக்கு எந்த விதமான எதிரான கருத்தும் கிடைக்காமல் ஆதரவான கருத்துக்களே கிடைத்தது. அவர் அற்புதமான அரசியல் தலைவர் என்ற காரணத்தை குறிப்பிடுகிறார். இன்னும் சொல்லுகிறார், அது மட்டுமல்ல, சரியான சமய தலைவர் அவர்தான். சரியான சமய தலைவர். இன்னைக்கு ஒரு என்ன செய்வான், ஒரு கருத்தை ஒரு தலைவன் சொல்லுவான், அந்த கருத்திலே அந்த தலைவன் நிற்க மாட்டான், அந்த கருத்திலே அந்த தலைவன் நிற்க மாட்டான். ஆனால் இந்த சமய தலைவர் என்ன கருத்தை சொன்னாரோ அந்த கருத்திலே நின்றார், அதை செயல்படுத்தினார். மக்களுக்கு சொல்வதோடு இல்லாமல் தானும் செயல்பட்டார் என்கிற இந்த ரெண்டு விஷயங்கள் என்னை கவர்ந்தது. அதனால் நான் அவர்களை பற்றி அந்த புத்தகங்களை நான் எழுதினேன் என்று சொல்லி அந்த ஆய்வாளர் அன்பிற்கினியவர்களே சொல்லித் தருகிற செய்திகளாக பார்க்கிறோம். ஆக நாம முஹம்மதை எப்படி புகழலாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களை எப்படி புகழலாம் என்று கதறிக்கொண்டிருக்கக்கூடிய, அதுவும் ரபியுல் அவ்வல் வந்துவிட்டாலே எதிர்ப்பு குரல்கள் ஆங்காங்கே ஆங்காங்கே அப்படி வந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறத நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே பாருங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் யார் என்ற ஒரு கேள்விக்கு ஒரு அறிஞர் பெருமகனார் பதில் சொல்லுகிறார். ஒரு அறிஞர் பதில் சொல்லுகிறார், அவர் ஒரு இறை தூதர். அவர் ஒரு, முதல்ல என்ன சொன்னாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவர் ஒரு இறை தூதர். அது மட்டுமல்ல, அவர் ஒரு சமய நெறியாளர். எப்படி எல்லாம் அவர் பார்க்கிறார் பாருங்க. அடுத்து சொன்னார், ஆன்மீக தலைவர். அவரை விட்டா வேற யாரும் சரியா இல்லை. ஆன்மீக தலைவர், ஆன்மீக தலைவர் என்று சொன்னால் உலகிலே அவருக்கு நிகர் அவர்தான் என்று அந்த அறிஞர் பெருமகனார் சொல்லுகிறார். இன்னும் சொன்னார், அரசியல் விற்பன்னர். அரசியல், அவர் பயன்படுத்திய வார்த்தைகளை நான் அப்படியே சொல்லுகிறேன். அரசியல் விற்பன்னர், தீண்டாமையை முழுமையாக ஒழித்தவர். இன்னைக்கு தீண்டாமையை ஒழிக்கிறோம்னு சொல்லி சொல்றான், அவன் வீட்டிலேயே தீண்டாமை இருக்கும், அவன் வீட்டிலேயே தீண்டாமை இருக்கும் அப்படிங்கிறத நாம அன்பிற்கினியவர்களை பார்க்கிறோம். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒழித்த அந்த தீண்டாமை இன்று வரை அல்ல, கியாமத்து நாள் வரை அது குர்ஆனும் ஹதீதும் சொல்லிக்கொண்டே இருக்கும் என்பதை நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, அந்த ஆய்வாளர், அந்த அறிஞர் பெருமானார் சொன்னார், அவர் ஒரு குடும்பவியலாளர். அவர் ஒரு குடும்பவியலாளர். சில பேரு அரசியல்னு போனா குடும்பம் இருக்காது. குடும்பம் இருந்தா அரசியல்ல சரியா ஈடுபட முடியாது. தலைவனா இருந்தா குடும்பத்தை கவனிக்க முடியாது. இப்படி பல நிலைகள் வரும், ஏதாவது ஒண்ணு நஷ்டம் ஏற்படும். ஆனால் எல்லா நிலைகளிலேயும் அவர் இறை தூதராக இருக்கிறார், ஆன்மீக தலைவராக இருக்கிறார், சமய நெறியாளராக இருக்கிறார், அரசியல் விற்பனராக இருக்கிறார். இந்த நிலையிலேயும் குடும்பியலாளராக குடும்பத்துக்கு அவர் எப்படி இருக்க வேண்டுமோ எல்லா அம்சங்களிலேயும் அவர் சரியாக இருந்தார் என்று சொல்லி அந்த அறிஞர் பெருமகனார் சொல்லுகிறார். அன்பிற்கினியவர்களே, இன்னும் சொன்னால் மனோ தத்துவ நிபுணர் அவர். மனோதத்துவ நிபுணர். யாருடைய உள்ளத்தை எப்படி கவர வேண்டும், எந்த உள்ளத்திலே என்ன செய்தியை கொடுக்க வேண்டும், எந்த செய்தியை எப்படி கொடுக்க வேண்டும். சில பேர் வருவாங்க, யாரும் சொல்லலாம் எனக்கு உபதேசம் செய்யுங்க, கோபப்படாதீங்கன்னு சொல்லுவாங்க. அவருக்கான செய்தி என்னங்க? கோபப்படாதீர்கள். இன்னும் சில பேர் வருவாங்க, எனக்கு ஏதாவது சொல்லுங்க, நீங்கள் தர்மம் செய்யுங்கள். இன்னும் சில பேர் வருவாங்க, யார் சொல்ல எனக்கு ஏதாவது சொல்லுங்க, நீங்க என்ன செய்யுங்க, பொய்யை விட்டு விடுங்கள். இப்படி ஒவ்வொரு நபருக்கும் ஒவ்வொரு நபருக்குமாக அந்த அவர்களுடைய அந்த மனதுக்குள்ள இருக்கிற அந்த செய்தியை அறிந்து அவர்களுக்கு தகுந்தார் போன்ற செய்திகளை சொல்லக்கூடிய அளவிற்கு மனோ தத்துவ நிபுணராக மிளிர்ந்தார்கள் என்று அந்த அறிஞர் பெருமகனார் சொல்லித் தருகிற செய்திகளாக பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, இன்னைக்கு பெண்ணுரிமை பெண்ணுரிமைன்னு சொல்லி பேசப்படுகிறது. பெண்ணுரிமை காவலர் என்று சொன்னால் அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு தான் முதலிடம் என்பதை அந்த அறிஞர் பெருமகனார் சொல்லுகிறார். அரசியல் நெறியாளர், சரியான அரசியல் நெறியாளர், பொருளாதார நிபுணர், யுத்த நெறியாளர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க நேரடியாக 28 யுத்த களங்களிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க கலந்து கொண்டார்கள் என்பது நாம் வரலாறுகளிலே பார்க்கிற செய்தி. ஆக அற்புதமான யுத்த நெறியாளராக இருக்கிறார். ஒரு யுத்தம் என்று சொன்னால் எப்படி நடத்த வேண்டும் என்பதை அன்பிற்கினியவர்களே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை சஹாபாக்களும் இமாம்களும் தாபிஈன்களும் பதிய வைத்திருப்பதை நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, அதே போல ஒரு நோய் நிபுணர், நோயை எப்படி போக்குவது, ஒரு மருத்துவ நிபுணராக அவர் இருந்திருக்கிறார் என்று சொல்லி ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ்ல பாருங்க, ஏராளமான மருத்துவ குறிப்புகள் இருக்கும். அன்பிற்கினியவர்களே, ஆக எல்லா நிலைகளிலேயும் ஆயிரக்கணக்கான நூல்களுக்கு சொந்தக்காரராக இருக்கிறார் அப்படிங்கிறதையும் சொல்லப்படுகிறது. ஒரு ஜெர்மனியினுடைய ஒரு அறிஞர் டாக்டர் ஸ்பிரிஞ்சர் என்று சொல்லப்படக்கூடிய ஒருவர் சொல்லுகிறார், தன்னுடைய நூல் ஒன்றிலே மிகவும் ஆச்சரியத்தோடு அவர் குறிப்பிடுகிற செய்தி என்னன்னு சொன்னா, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி நான் ஆய்வு செய்த வகையிலே சர்வதேச மொழிகளிலே இதுவரை சுமார் 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட நூற்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி எழுதப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறார். அன்பிற்கினியவர்களே, இதுக்கு பிற்பாடு என்னங்க புகழ்? இதை விட பெரிய புகழ் யாருக்காவது இருக்கா? எனக்கு இருக்கா? உங்களுக்கு இருக்கா? உலகத்தை யாருக்காவது இருக்கு? யாருக்காவது இருக்கா? இன்னைக்கு கதறாங்களே அவங்களுக்கு இருக்கா? அன்பிற்கினியவர்களே, ஆக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை புகழ வேண்டாம் வேண்டாம் என்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருந்தாலும் அன்பிற்கினியவர்களே, அந்த புகழ் அது ஓங்கிக் கொண்டே இருக்கும் என்பதுதான் இது போன்ற வரலாற்று நிகழ்வுகள் நமக்கு சொல்லித் தருகிற செய்திகளாக பார்க்கிறோம். பாருங்க, அஹ்மது இப்னு ஹம்பல், அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ், அஹ்மது இப்னு ஹம்பல்னு சொன்னாலே நமக்கு தெரியும், ஹம்பலி மதுஹபினுடைய இமாம். இவர் ஏறத்தாழ 4000 ஹதீதுகளை தொகுத்தவர். 4000 ரசூலுல்லாஹ்வுடைய ஏறத்தாழ ஒரு 100 ஆண்டுகளுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய பிறந்து ஒரு 100 ஆண்டுகளிலே வந்தவங்க.
அஹ்மது இப்னு ஹம்பல் அவங்க 4000 ஹதீதுகளை தொகுத்தவர்கள். அவங்க சொல்றாங்க, இந்த ஹதீதுகளை தொகுத்தது மட்டும் இல்ல, இந்த 4000 சுமார் 4000 ஹதீதுகளை தொகுத்தது மட்டும் இல்ல, இந்த 4000 ஹதீதுகளையும் நான் மனனம் செய்திருக்கிறேன். வெறும் மனனம் மட்டும் நான் செய்யவில்லை, அந்த ஹதீதுகள் என்ன சுன்னத்தை சொல்லுகிறதோ, என்ன பாடத்தை சொல்லுகிறதோ அதை நான் பின்பற்றக்கூடியவனாக இருக்கிறேன். யார் சொல்றதுங்க? அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, 4000 ஹதீது மனனம் செய்தது மட்டுமல்ல, வாழ்க்கையில் நான் எடுத்து செயல்படுகிறேன். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு ஹதீஸை மேற்கோள் காட்டி சொல்றாங்க, ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரத்தம் குத்தி எடுத்தார்கள். ரத்தம் குத்தி எடுக்கிறதுங்கிறது அது ஒரு மருத்துவம், அது ஒரு மருத்துவம். ஒருத்தரை கூப்பிட்டு என்ன பண்ணாங்க, அதிலே கை தேர்ந்திருக்கக்கூடிய ஒருவரை கூப்பிட்டு ரத்தம் குத்தி எடுத்தார்கள். ரத்தம் எடுத்ததற்கு பிறகு அவருக்கு ஒரு தினார் கொடுத்தார்கள். எவ்வளவு கொடுத்தாங்க? ஒரு தினார் அவருக்கு கூலியாக கொடுத்தார்கள். அந்த ஹதீதை நான் பார்த்தேன், இதை நான் பின்பற்ற வேண்டுமே என்று சொல்லி நானும் ரத்தம் குத்தி எடுக்கக்கூடிய ஒருவரை அழைத்து வந்து எனக்கு ரத்தம் குத்தி எடுத்ததற்கு பிறகு அவருக்கு நான் ஒரு தினாரை கொடுத்து அனுப்பினேன். இந்த சுன்னத்தை நான் பின்பற்றுகிறேன். ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ். அன்பிற்கினியவர்களே, ரசூலுல்லாஹ்வுடைய புகழ் இப்படித்தான் ஓங்கிக் கொண்டே இருக்கிறது என்பதை நாம் பார்ப்போம். ஆக அன்பிற்கினியவர்களே, நாம் வேண்டுமானால் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். நாம் வேண்டுமானால் எதையாவது ஏன் நீங்க ரசூலுல்லாஹ் புகழ் ஏன் மீலாது விழா கொண்டாடணும் அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு நான் ஒரு செய்தியை சொல்லிக்கிறேன். மீலாது விழான்னா என்ன செய்கிறாங்க? அன்பிற்கினியவர்களே, பிள்ளைகளுக்கு மார்க்கத்தை சொல்லிக் கொடுக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி கட்டுரை எழுதுங்கன்னு சொல்றாங்க. அவங்களை பற்றிய ஏதாவது ஒரு தலைப்புல கட்டுரை எழுதுங்கன்னு சொல்றாங்க. அவங்களை பற்றி பேச்சு பயிற்சியில நீங்க ஒரு செய்தி எடுத்து பேசுங்கன்னு சொல்றாங்க. மார்க்க வினாடி வினாக்களை அந்த பிள்ளைகளுடைய மனதிலே பதிய வைக்கிறார்கள். இந்த 30 நாட்கள் அல்ல, இன்னும் பல நாட்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றிய செய்திகளை மக்களுக்கு சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். இதான் செய்யறாங்க. இதை செய்யக்கூடாதுன்னு சொன்னா அன்பிற்கினியவர்களே, மனதை தொட்டு நாம் பார்க்க வேண்டும். மனதை தொட்டு பார்க்கணும். நம் மனசை தொட்டு நீங்களே ஒரு பதில் சொல்லுங்க. நான் என்னுடைய வாழ்நாளில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சரித்திரத்தை நான் முழுமையாக படித்திருக்கிறேன். மனசை தொட்டு சொல்ல முடியுமா யாராவது நம்மளால? முழுமையாக நான் படித்தேன். என்னுடைய வாழ்நாளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றிய நூற்களை நான் முழுமையாக படித்திருக்கிறேன் சொல்ல முடியுங்களா? ஆக சொல்லப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் இந்த மீலாது விழாக்களுடைய நோக்கமே தவிர அதை விட்டு விட்டு வேறொன்றுமே இல்லை.
அதை விட்டுட்டு வேற வேற ஒண்ணுமே இல்லை அன்பிற்கினியவர்களே. ஆக நாம் சற்று அறிவை பயன்படுத்த வேண்டும், அவ்வளவுதான். சற்று நம்முடைய அறிவை பயன்படுத்த வேண்டுமே தவிர அனாச்சாரங்கள் நடக்குதுன்னு சொன்னா அது கண்டிப்பா அனாச்சாரங்கள் எங்கு நடந்தாலும் அது தடுக்கப்பட வேண்டும். அது என்ன செய்யணும்னு சொன்னா அனாச்சாரம் என்பதை சுட்டிக்காட்டப்பட வேண்டும். ஆனால் அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களை புகழுவது, அவர்கள் வரலாற்றை சொல்லுவது, அதை மக்களுக்கு போதிப்பது, ரசூலுல்லாஹ் சொன்ன செய்திகளை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்ப்பது, பல்லிகு அன்னி வலவாயா, ஒரே ஒரு செய்தியா இருந்தாலும் என்னத்திலேருந்து வந்துச்சுன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சுன்னா அதை கொண்டு போய் நீங்க எத்தி வைங்கன்னு சொல்றாங்க. அந்த செய்தியை செய்கின்ற ஒரு விழாக்களை நான் வேண்டாம் என்று சொல்லுவேன் என்று சொன்னால் என்னுடைய அறிவு எனக்கு என்ன பாடத்தை கொடுக்கிறது என்று நானே கேட்டுக்கொள்ள வேண்டிய நிலையிலே இருக்கிறோம் அன்பிற்கினியவர்களே. வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் உலகில் உண்டான எல்லா மக்களுக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை முழுமையாக தம்முடைய உள்ளத்திலே நிறுத்தி, என்ன ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ ஃபத்தபிஊனி. அல்லாஹ் சொல்றான், என்ன நீங்க விரும்புறதா இருந்தா, யார் சொல்றதுங்க? அல்லாஹ் சொல்றான், என்ன நீங்க விரும்புறீங்கிறது உண்மையா இருந்தால் ஃபத்தபிஊனி, நபியை நீங்க சொல்லுங்க, என்ன முதல்ல பின்பற்றுன்னு சொல்லி சொல்லுங்க. அல்லாஹ்வை நீங்க விரும்புறீங்கன்னு சொன்னா நீங்க அல்லாஹ் எப்படி விருப்பத்தை வெளிப்படுத்தணும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆகிய என்னை நீங்கள் பின்பற்ற வேண்டும். யுஹிப்புக்குமுல்லாஹ், அப்பத்தான் அல்லாஹ் உங்களை பிரியப்படுவான். நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பிரியப்பட மாட்டேன் என்று சொன்னால், அவர்களை பற்றி பேசுவதை நான் பிரியப்பட மாட்டேன் என்று சொன்னால், அவர்களை பற்றி சொல்லுவதை என்னுடைய காது கொடுத்து கேட்க மாட்டேன் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய பிரியம் எப்படி கிடைக்கும்? இன்னும் சொன்னா அல்லாஹ் சொன்னா வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிக்கிறான்னு சொல்லுங்க. என்ன நீங்க பின்பற்றினா அல்லாஹ் உங்களை பாவத்தை மன்னிச்சிடறான். இன்னும் அல்லாஹ் சொன்னா வல்லாஹ் கஃபூர் ரஹீம், அல்லாஹ் மிகப்பெரிய மன்னிப்பாளன். அந்த மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் என்னை நீங்கள் பின்பற்றுங்கள், என் மீது நீங்கள் பிரியம் வையுங்கள், அல்லாஹ்வுடைய நேசம் உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா தன திருமறையிலே 3வது அத்தியாயத்திலே 31வது வசனத்திலே அல்லாஹ் சொல்லித் தருகிற செய்தியா பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரே ஒரு செய்தி சொல்லி சுருக்கமா சொல்லிட்டு முடிச்சிடுறேன். லா யுமினு அஹதுக்கும் அத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். ஒட்டுமொத்த உலகம் என்னுடைய தாய் தந்தை, என்னுடைய பிள்ளை, இவர்கள் மீது வைக்கிற பிரியத்தை விட நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது பிரியம் வைத்தால்தான் நான் உண்மையான மூமினாக இருக்க முடியும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. அந்த அடிப்படையிலே நாம் முழுமையாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பிரியம் வைப்போம், நேசம் வைப்போம், உண்மையான மூமின்களாக ஆகுவோம். வல்ல ரஹ்மான் அதற்கான பாக்கியத்தை தந்த அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.